புதுச்சேரியில் மெடிக்கல் லீவ் கேட்ட காவலர் சந்திரன் என்பவரிடம் பீஸ் அனுப்புமாறு, அதாவது ஒரு பெண்ணை அனுப்பி வைக்குமாறு கேட்ட காவல் உயரதிகாரி கோபியின் செயல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் உஷாரான காவல் அதிகாரி கோபி தன்னை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுமாறு பேசிய ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடம்பே முடியல சார். அதான் சார், அதான் எம்எல்ஏ பண்ணி போட்டேன் சார்.
எப்படியா? எம்எல்ஆ?
ஆ இல்லைன்னா sir good evening sir.
சொல்லுப்பா.
சார் உடம்பு இதாகி போச்சு சார். வந்து இது பண்ணி அங்கே வந்து உடம்பே முடியல சார். அதான் சார், அதான் எம்எல்ஏ பண்ணி போட்டேன் சார்.
எப்படியா? எம்எல்ஆ?
இல்லைன்னா வந்து ஓ இன்னைக்கு ஒரு நாள் வந்து இது பண்ணி விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் கொஞ்சம்.
சரி, ஓகே ஓகே, சரி விட்றா. நீ எம்எல் எம்எல் வேணுமா? நீ எம்எல் போட்டதால எதுவும் தேவையில்ல.
சரிங்க சார்.
நீ நீ எதா இருந்தாலும் பாத்துடா. சார் இருக்கான்ல,
சரிங்க சார். என்ன சார் உங்களுக்கு எதனா வேணும்னா சொல்லுங்கள் சார், நான் வந்து இது பண்ணி விட்றேன் சார்.
நான் சொல்றது எனக்கு எனக்கு ம எனக்கு மன கஷ்டமா இருக்கிறேன்.
ஆ ஆ ஆமாம் சார்.
எனக்கு மன கஷ்டமா இருக்கிறேன், புரியுதா?
மனசு கஷ்டமாக இருக்குதான் சார், இதாகிடுச்சு என்னன்னு தெரியல.
டேய், உனக்கு ம உனக்கு மன கஷ்டம் வந்தா எனக்கு ஒரு மன கஷ்டம், புரியுதா? எல்லாருக்கும் கஷ்டமா இருக்குது, சரியா?
சரிங்க சார். சரிங்க சார்.
ஏதாவது ஏதாவது பீஸ் ஏதாச்சும் இருந்தா ரெடி பண்ணா கொடு. அமௌண்ட் கூட ஏதாச்சும் நான்
டிஷ்ஷா சார்?
ஆ? சரி, ஒரு நிமிஷம் இரு, நான் வாட்ஸ்அப்புக்குள்ள வா, வாட்ஸ்அப்புக்குள்ள வா.
என்ன சார்? டி டிஷ்ஷுங்களா சார்? டிஷ்ஷு வேணும்.
இல்ல வாட்ஸ் ஆமா ஆமா, இந்த வாட்ஸ்அப்புல வா, வாட்ஸ்அப் காலில் வா.
வாட்ஸ்அப் காலில் ஏ மெசேஜ் அனுப்பவா சார்?
நீ ஆமா மெசேஜ், ஆமா நீ அனுப்பி, நீ காலில் வா. வா. நீ வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் காலில் வா.
காவல் உயரதிகாரியின் இந்த செயல் குறித்து பாதிக்கப்பட்ட காவலர் சந்திரனின் மனைவி ஐஆர்பிஎன் எனப்படும் இந்தியன் ரிசர்வ் பெட்டாலியன் கமாண்டருக்கு புகார் கடிதம் அளித்துள்ளார். அதில் தனது கணவர் மருத்துவ விடுப்பு கேட்டதற்கு உதவி கமாண்டரான கோபி தவறாக பேசியதாக தெரிவித்துள்ளார். தன் வீட்டில் மனைவி இல்லை என்றும் அதனால் தன் வீட்டிற்கு ஒரு பெண்ணை அனுப்புமாறு வாட்ஸ்அப் காலில் கேட்டதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுகுறித்து புகார் அளித்த காரணத்தால் தன்னை மிரட்டுவதாக அந்த கடிதத்தில் கூறியுள்ளார். புதுச்சேரியில் இந்தியன் ரிசர்வ் பட்டாலியனில் பணிபுரியும் காவலர்கள் விடுப்பு எடுப்பதற்கு பணம் கொடுக்கும் காலம் போய் தற்போது பெண்களை கொடுத்தால்தான் விடுப்பு என்ற அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.